மலரோடு விளையா தென்றலே வாராய், மலரோடு விளையா தென்றலே வாராய். தன்வசம் இழந்த உள்ளம் குளிர இன்பமே தாராய், மனமயக்கமே தீராய். மலரோடு விளையாடு தென்றலே வாராய்.
மலரோடு விளையாடும் தென்றலே வாராய், மலரோடு விளையாடும் தென்றலே வாராய். தன்வசம் இழந்த உள்ளம் குளிர இன்பமே தாராய், மனமயக்கமே தீராய். மலரோடு விளையாடும் தென்றலே வாராய்.
அரும்பை தீண்டும் அன்பாலே அழகாய் மலரவும் செய்கின்றாய். அரும்பை தீண்டி அன்பாலே அழகாய் மலரவும் செய்கின்றாய். குறும்புகளேனோ என்னிடம், குறும்புகளேனோ என்னிடம், என் குறையை நீயும் தீராயோ. மலரோடு விளையாள் தென்றலே வாராய்.
இரவில் நிலவை விண்மீனை சிரிக்கும் முகிலை கலைக்கின்றாய். இரவில் நிலவை விண்மீனை சிரிக்கும் முகிலை கலைக்கின்றாய். குறும்புகள் ஏனோ என்னிடம், குறும்புகள் ஏனோ என்னிடம், என் குறையை நீயும் தீராயோ. மலரோடு விளையாடும் தென்றலே வாராய்.
குலுங்கும் முல்லை கொடி தாவி கொம்பை தழுவிட செய்கின்றாய். குலுங்கும் முல்லை கொடி தாவி கொம்பை தழுவிட செய்கின்றாய். குறும்புகள் ஏனோ என்னிடம், குறும்புகள் ஏனோ என்னிடம், என் குறையை நீயும் தீராயோ. மலரோடு விளையாடு தென்றலே வாராய்.
விரும்பும் இருவர் மனநிலையை விளக்கும் தூதன் நீ என்றோ. விரும்பும் இருவர் மனநிலையை விளக்கும் தூதன் நீ என்றோ. குறும்புகள் ஏனோ என்னிடம், குறும்புகள் ஏனோ என்னிடம், என் குறையை நீயும் தீராயோ. மலரோடு விளையாடும் தென்றலே வாராய்.